நான் என்னோடய ஸ்டைலில் தக்காளி சாதம் வைக்கிறேன் பாருங்கள். அதுக்கு நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். 2 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். ரெண்டும் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய் அதெல்லாம் போட்டிருக்கேங்க. நான் அதுக்கு முன்னாடி அரைப்படி அரிசி, பொன்னி அரிசி தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். இது ஊறட்டும். 4 தக்காளி எடுத்து பேஸ்ட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். என்கிட்ட 4 தக்காளி தான் இருந்துச்சு, அதை பேஸ்ட்டாக கட் பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன். இது கொத்தமல்லி, புதினா இலை, கருவேப்பிலை இதை எடுத்து வச்சுருக்கேங்க. 2 பெரிய வெங்காயம், 4 பச்சை மிளகு நீளமாக நறுக்கி வைக்கிறேன். இப்போ இது காஞ்சிருச்சு. இந்த டைமில் இதை நான் கொட்டிக்கிறேன். இது வதங்கட்டுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் இப்போ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இவ்வளோ சேர்க்குறேங்க. இது நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கி விடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கியாச்சுங்க. பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம பேஸ்ட்டு பண்ணி வச்சுருக்கோமா தக்காளி, அதை நான் சேர்த்துக்கிறேன். இது கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளியோட அந்த பச்சை வாடையெல்லாம் போய் நல்லா வந்திருக்கு. இந்த டைமில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி போடுறேன். இது கூடவே வெறும் மிளகாப்பொடி கொஞ்சம் ஒரு 1.25 ஸ்பூன் போடுறேங்க. நிறச்சி எடுக்கலை, அதனால் ஒரு ஸ்பூனு தான் நிறச்சி எடுத்த மாதிரி வரும்னு வச்சுக்கோங்க. நல்லா வதக்கி விடுவோம். கொஞ்சம் வாசனைக்காக நான் பிரியாணி மசாலா சேர்த்துக்கிறேன். பிரியாணியோட வாசனைக்காக உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். கொஞ்சமாக சேர்க்குறேங்க பிரியாணி மசாலா. நல்லா நம்ம வதக்கி விடுவோம், கட்டை பிடிக்காத அளவுக்கு. அந்த பொடியோட பச்சை வாடையெல்லாம் போகிற அளவுக்கு இதிலே இருந்து வேகட்டுங்க. இப்போ நம்ம அந்த பொடியெல்லாம் போட்டு வதக்கி விட்டோம். இது வதக்கி இந்த கண்டிஷனில் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த கருவேப்பிலை, புதினால இதெல்லாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, மல்லிச்சப்பெல்லாம் அதெல்லாம் அப்படி கொட்டுறோம். இப்போ இதில் நான் கொஞ்சமாக தயிர் ஊற்றுறேங்க. நான் தயிர் ஊற்றுறேன், இல்லை நீங்கள் தயிர் வேணும்னா ஊற்றிக்கோங்க. நான் தக்காளி கொஞ்சம் கம்மியாக இருக்கனால தயிரும் கொஞ்சம் ஊற்றுறேன். அதே சமயம் ஒரு நாரங்காயும் புழிஞ்சு விட போகிறேங்க.
கொஞ்சமாக தயிர் ஊற்றுறேன். மசாலா நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த அரை எலும்பச்சம்பளம் ஃபுல்லு புழிஞ்சு விட மாட்டேன், கொஞ்சமாக புழிஞ்சு விடுவேங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதில் நம்ம அரிசியை கழுவி போட்டு இதிலே போட்டு ஒரு பெரட்டு பெரட்டுவோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மசாலா நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம அரிசி கழுவி வச்சுருக்கோமா, அதை இதில் போட்டு வதக்குறேங்க. ஒரு பெரட்டு இங்கிட்டு இங்கிட்டு வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி தேவைக்கு தக்கன உப்பு போட்டு மூடி வச்சுருவேங்க. அரிசியெல்லாம் போட்டாச்சு. இதை இப்போ நம்ம நல்லா கலந்து விடுவோம். உங்களுக்கு தேவைப்படுற உப்பு போட்டுக்கோங்க. நான் எனக்கு தேவைப்படுற உப்பு போடுறேங்க. இப்போ நான் 2 கிளாஸ் அரிசிக்கு 4 கிளாஸ் தண்ணின்னு வைக்கிறேங்க. 2 கிளாஸ் அரிசிக்கு 4 கிளாஸ் தண்ணின்னு கணக்கு வச்சு ஊற்றிட்டேன். உப்பெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக இருக்க மாதிரியே தான் உப்பு போட்டிருக்கேன். அப்போ தான் சோறு கரெக்டாக வரும். இப்போ நம்ம இதை விசில் போட்டுருவோங்க. நான் ஒரு 3 விசில் போடுறேன். இறக்கிட்டு காமிக்கிறேங்க. வாங்க, சாதம் என்னாச்சுன்னு பார்ப்போமா. விசில் இப்போ கொஞ்சம் இருக்குது. இது போனதும் திறப்பேன் என்ன. தங்கம் ஒரு நிமிஷம் இங்கே வாங்க.
இந்த 8 நிமிஷம் வீடியோலுமே அந்த வீடியோ இல்ல.
பார்த்தீங்களா, சோறு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ஆயிடுச்சு சோறு.
தக்காளி சோறு இருங்க. பார்த்தீங்களா சோறை? இந்த சோறு நல்லா நான் ஒரு வேறு பாத்திரத்தில் மாற்றிடுவேன். பார்த்தீங்களா சோறு நல்லா ஒத்த ஒத்தையாக சூப்பராக இருக்குங்க. உண்மையிலே சோறு ஒன்றோட ஒன்று ஒன்றா ஒட்டாது. நீங்கள் கரண்டியில் அப்படி ஒட்டி இருக்குங்களா கேட்காதீங்க. கரண்டியில் ஒட்டினால நல்லா விழுந்துருங்க பாருங்க.
விழுந்துரும் விழுந்துரும். கையை வச்சு எடுத்து விட்டா விழுந்துரும் விழுந்துரும்.
ஏ தங்கம், சோறு நல்லா தட்டி இருக்கு.
ஐயோ நல்லா தான் இருக்குமா, நாங்க ஒன்னும் சொல்லலம்மா.
சோறு தக்காளி சாதத்துக்கு தொட்டுக்கங்க.
என்னது?
தயிர் வெங்காயம் வச்சிருக்கேன். கேரட்டு, ஒரு வெங்காயம், பச்சை மிளகு, மல்லித்தழை இதெல்லாம் போட்டு தயிர் வெங்காயம் வச்சிருக்கேன்.
ஓகே, ரைட்டு.
அப்புறம் எங்களுக்கு காலையிலக்கு இங்க இருங்க, கேப்பக்கூழு தெரியுதா?
உங்களுக்கு உனக்கு எங்களுக்கு உனக்கு இன்னும் என்னத்தை காமிக்க?
எங்களுக்கு உங்களுக்கு. அப்புறம் இருங்க காமிங்க. நிலக்கடலை வேக வச்சு வச்சிருக்கேங்க.
Right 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 right.
இன்னைக்கு
அக்காவை பார்த்தாத்தேன்னு சந்தோஷமா வருது. சும்மா கையை காமிச்சு கையிலே நாங்க எனக்கா பண்ண போறோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்புறம் முட்டை புழுங்கி வச்சிருக்கேன் நமக்கு.
எனக்கா நமக்கு.
இல்ல இப்ப நான் தக்காளி இருந்துச்சுன்னா மசியல் மாதிரி வச்சு இந்த முட்டையை அதுல போட்டுக்குவேன். அப்ப இதோட பிரட்டி சாப்பிட சூப்பரா இருக்கும். இல்லைனாலும் தக்காளி சோறு, தயிர் வெங்காயம், ஊறுகாய் நாங்க வச்சு சாப்பிட்டுக்கோங்க. அங்க ஒரு ஆள் ஊங்குறாரு. உருளைக்கிழங்கு இருந்தா உருளைக்கிழங்கு பொரிச்சுக்கோங்க, உண்மையிலே சூப்பரா இருக்கும்.
<laughs> சூப்பரா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
அது எல்லாமே நல்லா இருக்கும். என்னோட ஸ்டைல்ல நான் வச்ச தக்காளி சாதத்தை உங்களுக்கு நான் சேர்த்திருக்கேன். இதுல ஏதாவது குறைகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க, ஓகேங்களா?
நல்லா சொல்லுங்க, முடிஞ்ச அளவுக்கு சொல்லுங்க.
ஆனா உண்மையிலே சோறு டாப்பா இருக்கும், டாப்பா இருக்கும். இப்ப எப்படி யாரும் சோறு சாப்பிட்றாங்களான்னு தெரியல, இருந்தாலும் நான் இப்ப எடுத்து கொடுக்குறேங்க.
ம் ம் யாருக்கு?
என்ன என் புருஷனுக்கு
ஏ அதானே இந்த டெஸ்ட் ட்விஸ்ட் எல்லாம் அப்படி என் தலையிலே கட்டுங்க.
அப்படி கிடையாது, சாப்பிட்டு சொல்லணும். எந்த சோறு வச்சாலும் சாப்பிட்டு சொல்லணும், எவ்வளோ சாஃப்டா இருக்குன்னு பார்த்து சாப்பிட்டு சொல்லுங்க.
ம் ம்
என்ன
சரி சரி சரி. சாப்பிட்டு என்ன சொல்லணும்?
என்ன சொல்லணும்லாம் கேட்கக்கூடாது. நல்லா இருக்கா நல்லா இல்லையா அதுதான்.
ம் அப்படி சொல்லிடணும். என்ன நல்லா இல்லைனாலும் சொல்லிடலாம்ல.
நல்லா இல்லைனாலும் ஓப்பனாக சொல்லுங்க, தப்பு இல்லை.
ஓகே ரைட் ரைட். அதுக்கப்புறம் அப்ப வரும் பின் விளைவுகளை அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்றியா?
அதுக்கப்புறம் அதை கையில் அப்படி காமிங்க. சோறு நல்லா இருக்குல்ல?
சோறு சிந்துது மன்னமா.
சிந்தாம பொறுமையாக சிந்துங்க, சாப்பிடுங்க. என்ன சின்ன பிள்ளையா
இங்க வாங்க, நல்லா சாஃப்டா இருக்குது. ஆனா கையிலலாம் ஒட்டலை. இங்க பார்த்தீங்களா, ஒட்டலை ஒன்று நல்லா தான் இருக்குது.
விளக்கா பேசுங்க.
நல்லா தான் இருக்குது. வாங்க எல்லாரும் நம்ம வீட்டுல தக்காளி சாதமும் தயிர் பச்சடியும் சாப்பிடலாம் வாங்க. உண்மையிலே சாப்பிட்டா இருக்கு. சாதம் மாதிரி தெரியல, என்னமோ அல்வா தூக்கி வாயில வச்ச மாதிரி சூப்பரா இருக்கு. உண்மையிலே நல்லா இருக்கு. ஆனா லைட்டா உப்பு பத்தல நினைக்கிறேன். அது எனக்கா என்னன்னு தெரியல, அது சேர்த்துக்குவாங்க.
உப்பு உப்பு சரியா வந்துடும். உப்பு பத்தாம தான் சாப்பிடணும்.
அவ்வளவுதான் ஏன் சாப்பிடணும்? ஆமா ஆமா, அப்படிதான் சாப்பிடணும். உப்பு சாப்பிடணும். எனக்கு பிரஷர் இருக்கிறதுனால உப்பு கம்மி போட்டிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேங்க. இல்லாட்டிலாம் கரெக்டா தான் இருக்கும்.
ப்ரெஷர்லாம் இல்லை என் தங்கத்துக்கு, நீங்கள் வேற. ப்ரெஷர்லாம் இல்லைங்க, அவர் சும்மா சொல்கிறாரு. அதாவது அந்த மட்டன் சாப்பிட்ட அன்னைக்கு மட்டும் மண்டை கின்னுன்னு இருக்குன்னு சொல்லுவார். அதனால நாங்கள் மட்டனை விட்டுட்டோம். சோறு உண்மையிலே டேஸ்ட்டாக இருக்கும். நான் செஞ்ச மாதிரி நீங்கள் ஒரு டைம்
உண்மையிலே சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நான் உப்பு மட்டும் நீங்கள் நான் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துக்கிறேன். இன்னைக்கு கம்மியாக இருக்கும் போல், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி இருக்கும்போது லைட்டாக உப்பு தண்ணி கொஞ்சமாக தொளிச்சு விட்டு ஒரு பெரட்டு பெரட்டி வச்சிங்கன்னா ரெடியாக போயிடும்.
இல்லைங்க, எனக்கு எப்பவுமே எவ்வளவு உப்பு இருந்தாலுமே எனக்கு உப்பு இல்லாத மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் ஆகும். அதனால கூட தெரிஞ்சிருக்கலாம். இதெல்லாம் உப்பு நான் சாஃப்டா இருக்கு, நல்லா இருக்கு, உப்பு போதும்னு நினைக்கிறேன் நான்.
அவங்க கையில் எடுக்க எடுக்க அந்த கையில்
இங்க நல்லா சாஃப்டா இருக்குதுங்க. இங்க இருக்க கையில ஒண்ணுமே ஒட்டவே இல்லை. சூப்பரா இருக்கு, நல்லா சாஃப்டா இருக்கு.
நான் நெய்யும் தேங்காய் நெய்யும் விட்டுருக்கேன். நீங்கள் என்ன என்ன வேணாலும் வச்சுக்கோங்க. ஆனால் உண்மையிலேயே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பிரியாணி மசாலா போட்டனால பிரியாணியோட சோறு மாதிரியே இருக்கும்.
ஸ்மெல் இருக்குது நல்லா. இது தக்காளி சாதம் மாதிரி இல்லை, இது என்னமோ பிரியாணி மாதிரி தான் இருக்குது, வெஜிடபிள் பிரியாணி மாதிரி.
இருக்கும். எல்லாரும் பிரியாணி மசாலா போடுறாங்களா என்னன்னு தெரியாது தக்காளி சாதத்துக்கு. ஆனால் நான் போடுவேன். அது உண்மையிலேயே டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதே மாதிரி பருப்பு சாதத்துக்கு பிரியாணி மசாலா போட்டால் பருப்பு சாதம் ஆகாதுன்னு சொன்னீங்க. அது நல்லா தானடி இருந்துச்சு பிரியாணி மசாலா.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ஆனால் இன்னொரு விஷயம் என்னன்னா, பிரியாணி என்கிட்ட சாம்பார் பொடி இல்லாதனால, அந்த வீட்டு மசாலா பொடி இல்லாதனால தான் பிரியாணி மசாலா சேர்த்துக்கிட்டேன். ஓகேங்களா?
Okay okay okay.
okay.
இன்னைக்கு உள்ளதை எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. இந்த சாப்பாடும் சூப்பரா இருக்கு. சுட சுட வாங்க எல்லாருமே சாப்பிடலாம். ஓகேவா?
ஆ.
ஓகேங்க, பாருங்க, பத்திரமா இருங்க. பாய்.